நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நியூ இயர் மற்றும் பொங்கல் சிறப்பு வீடியோவா இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வண்டி கலெக்ஷன் வந்து பார்க்க போறோம்.
நம்மகிட்ட இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்லேயே ஒரு நாலு வண்டி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒரு நாலு வண்டி இருக்குது. நம்ம பதினொன்று மாடல் பார்த்தீங்கன்னா வெறும்
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red.
ஸ்கோடாவோட conditions எப்படிலாம் நீங்க பார்த்து எடுக்கிறீங்க?
ப்ரீமியம் கார் மேலே எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் ப்ரீமியம் கார்னாலே எனக்கு எடுக்கிற மாதிரி தான் எடுப்பேன்.
You have a few debts, that shit it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near.
ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் குறைச்சி கேட்காங்க. அவ்வளோ என்னால் முடியாது. ஏன்னா நம்ம குவாலிட்டி, வண்டி குவாலிட்டி எப்படி இருக்கும்.
நியூ இயர் மற்றும் பொங்கல் சிறப்பு வீடியோவா இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வண்டி கலெக்ஷன் வந்து பார்க்க போறோம். நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சல்டன்சி தான் பார்க்க போறோம். அந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா பிராண்ட் என்ன மாதிரி பிராண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மஹிந்திரா இருக்கு, மாருதி சுசுகி இருக்கு, வால்ஸ்வாகன் இருக்கு, ஸ்கோடா இருக்கு, வேற டொயோட்டோ இருக்கு, ஹியூண்டாய் இருக்கு. ஸோ இந்த மாதிரி மல்டி பிராண்டட் வெஹிக்கிள்ஸ் தான். அதே மாதிரி முக்கியமா இன்னொரு வண்டி ரெனால்ட் இருக்கு.
ரெனால்ட்டில் இருக்குது. ஆமாம்,
இருக்கிற கம்பெனி எல்லா கம்பெனிலையும் ஒவ்வொரு வண்டி வச்சிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்த்துருக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம். தென்காசில இருந்து நீங்க திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டா பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அண்ணா அந்த டைம் ஃபெஸ்டிவல் டைம் வேற, ஸோ என்ன மாதிரி பெஸ்ட் ஆஃபர்லாம் நம்மகிட்ட எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பாக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முப்பத்தொன்னாந்தேதி, நாளைக்கு நியூ இயர் வர நியூ இயர் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பொங்கல், அதே மாதிரி பொங்கல் வாழ்த்துக்களும்.
கண்டிப்பா பொங்கல் வரைக்குமே அந்த அப்டேட் எல்லாமே இருக்கும்ல?
ஆமாம், அப்டேட் எல்லாமே இருக்கும். நாளைக்கு தான் நைத்தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். முப்பத்தொன்னாந்தேதி வருஷ கடைசியில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்மகிட்ட குவாலிட்டியாக இருக்கும்.
கண்டிப்பா
வண்டி வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னே போட்ட ரேட்லேருந்து கம்மி பண்ணி தான் கொடுக்க போகிறோம். நம்மகிட்ட இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்லேயே ஒரு நாலு வண்டி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒரு நாலு வண்டி இருக்குது. எல்லாமே நம்ம ஓனர் கம்மியாக தான் எடுப்போம். வண்டி நமக்கு பிடிச்ச மாதிரி குவாலிட்டியாக இருந்தால் தான் எடுப்போம். வந்து பாருங்கள், நேரில் அதே மாதிரி இருக்கும். வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ரேட்டு மார்க்கெட்டும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்கள். வண்டியை நம்ம வண்டி பார்த்துட்டு விசாரிச்சு பாருங்கள்.
கண்டிப்பா மார்க்கெட்டை விட வண்டியோட குவாலிட்டியே நீங்க நேர்ல வந்து பாருங்க. ஏன்னா நம்ம ரெகுலரா நம்ம வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ வண்டி ஒவ்வொரு வண்டியும் அந்த மாதிரி வந்து குவாலிட்டி வைஸ் சும்மா பக்காவா இருக்கும். வீடியோ நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர், நீங்க நேர்ல வந்து வண்டி எடுக்கும்போது ஒரு பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அப்படின்னா. அதே வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியுடைய ரேட்ல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா தெரியும் அப்படின்னு இருக்காப்ல. ஓரளவு என்னால முடிஞ்ச என்ன பெஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ இந்த நியூ இயர் அண்ட் பொங்கல் வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இந்த ரேட் எல்லாமே இதே ரேட்ல வந்து சேல் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. குயிக்கா கால் பண்ணுங்க.
இந்த நியூ இயர்ல ஒரு புது வண்டி எடுக்கணும்னு ஒரு பிளான்ல இருக்கீங்க, ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு குவாலிட்டியான கார் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம jeya maruthi auto consultancy வந்து Contact பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் மாதிரி ஒரு வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
White colour ஒயிட் கலரு ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அலாய்வில் எல்லாமே வந்துடும். எம்காக் இன்ஜினு.
அலாய்வீல் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அலாய்வீல்,
ஆமாம், எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டிருக்காங்க. எம்காக் இன்ஜினு, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
பலூன் டயரு,
ஆமாம், சீட்டு வர எல்லாமே இப்போ தான் நாங்கள் நியூவாக நாங்கள் தான் போட்டிருக்கோம்.
இல்லை இன்டீரியர்லாம் பாருங்க.
சீட்டோட குவாலிட்டியை பாருங்கள்.
A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
ஆமாம்,
இந்த சைடு லுக்லாம் பாருங்க.
எம்காக் இன்ஜினு விஎல்எக்ஸ் வேரியண்ட்டு.
முக்கியமாக இன்ஜினில் எம்காக் இன்ஜின் தான் ஸ்கார்பியோல நல்ல ஒரு இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ எம்காக். ஆமாம்,
இல்லை இன்டர்லாம் பாருங்க. இந்த வண்டி மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம என்ன ப்ரைஸ் பெஸ்ட்டாக சொல்ல போகிறோம்? இப்போ நியூ இயர் பொங்கல் சிறப்பு ஆஃபர் ரேட்டுன்னு சொல்லியிருக்கோம். என்ன ரேட்னா சொல்ல போகிறோம்?
கண்டிப்பாக ஆன்லைனில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பத்து வச்சுக்கிட்டே மூணு ஓனர் நாலு ஓனர் வண்டியை அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பதினொன்று மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான்.
அதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குது.
நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். ஃபிக்ஸடு ப்ரைஸ் இது கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
கண்டிப்பாக அந்த ஆஃபரே வந்து அடுத்து நீங்கள் வண்டியை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆஃபரையும் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக.
அடுத்து வந்து ரெண்டு வண்டி இருக்கு. மாருதி சுசுகி எர்டிகாலே ரெண்டு ertiga வந்து அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஒயிட் கலர் இசட்டிஐ.
இது வந்து செட்டிஐ.
இசட்டிஐ ரெண்டு வண்டியுமே இசட்டிஐ தான்.
ரெண்டுமே செட்டிஐ தான். சூப்பர் சூப்பர்.
ரெண்டுமே பன்னெண்டு தான். சிங்கிள் ஓனர் தான். ரெண்டுமே சிங்கிள் சிங்கிள் ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான்.
ஆமாம்,
ஆனால் எர்டிகாவில் எல்லாருமே ரெண்டு ஓனர், மூணு ஓனர், நாலு ஓனர் வரைக்குமே வந்து போயிட்டு இருக்கு. நீங்க சிங்கிள் ஓனராக பார்த்து எடுக்கிறீங்க.
சிங்கிள் ஓனர். அதுவும் விடிஐ என்ன ரேட்டு சொல்லுவாங்களோ அந்த ரேட்டுக்கு இசட்டிஐ கொடுக்குறோம்.
இப்போ இன்னொரு விஷயம்னா, நிறைய சென்னை நம்பர் பார்க்கறதுனால மக்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு. சென்னை நம்பர்னா அப்படி தண்ணியில மூழ்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு உங்களோட கருத்துக்கள் என்ன?
நாங்கள் செக் பண்ணி பார்த்தா எடுப்போம். அதாவது ஆமாம், எல்லாமே செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
மேக்ஸிமம் ஓகே,
ஃப்ளட்டில் முங்கின வண்டி தெரிஞ்சிடும். அந்த வண்டியை நம்ம வேஸ்ட்டாக காசு கொடுத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
நல்ல வண்டி எடுத்து சேல் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ அப்போ அந்த மாதிரி நீங்க அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் பக்கம் போறதே கிடையாது.
போகிறதே கிடையாது. ஃப்ளட் வீக்கில் இப்போ போகிறதே கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அது நேரில் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோலு, இந்த ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் சீட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் முதற்கொண்டு லைவாக இருக்குது.
ஆஃபர் ரேட்னா
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரை எல்லாருக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சிபில் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா வரை பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்தலாம். சூப்பர்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
எண்பதாயிரம். ஆமாம், நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
அதுவும் Z I top end model.
ஆமாம், வீடியோவை விட ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
சூப்பர். அடுத்த வண்டினா
அடுத்து பார்க்குறதும் இசட்டிஐ தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங் Single owner.
பதினொன்று மாடல், ஒரே ஓனர் தான்.
நம்பரை பாருங்கள், ஃபேன்சி நம்பர் நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு. கலர் ertiga வில் இது ஒரு ஒரு அட்ராக்ஷனான கலர்.
இந்த கலர் நான் நிறையா வண்டி நம்ம கொடுத்துருக்கோம்.
அதான் நிறைய பேர் பார்க்கும்போது ஆல்ரெடி இது போட்ட வண்டியா அப்படின்னு ஒரு ஃபீல் இருப்பாங்க.
இல்லை அப்படிலாம் கிடையாது, நம்ம இந்த வண்டி நிறையா கொடுத்துருக்கோம்.
இது நியூ வரவு.
இது நியூவாக வந்தது தான்.
Okay,
நாலு டயருமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம், ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல், ரூப் ஏசி வந்துடும்.
ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும்.
ஆமாம், விடிஏல ரூப் ஏசி வராது, இதில் ரூப் ஏசி வந்துடும்.
சூப்பர்.
பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும்.
அப்போ நம்மகிட்ட ட்ரஸ்டடாக வண்டி எடுக்கணும், ஃபர்ஸ்ட் டைமாக வண்டி எடுக்கணும்னா ட்ரஸ்டடாக நம்பிக்கையாக எடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ஏ டு செட் எல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருப்பீங்க.
எல்லாமே செக் பண்ணி தான் எடுப்போம்.
ஏசிலாம் மேக்ஸிமம் எப்படின்னா இருக்கும் நம்ம வண்டி
ஏசி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஓரளவு பார்த்துருவோம், நல்லா ஒர்க்கிங் பண்ணி தான் கொடுப்போம்.
மேக்ஸிமம் பார்த்தே கொடுத்துருவோம்.
ஆமாம்,
ஸோ இந்த வண்டிக்கான ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா. இந்த வண்டிக்கும் ஒரு நாலு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்தா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணியும் தரேன்.
சூப்பர்ண்ணா. அடுத்து பார்க்குற வண்டி எட்டியாஸ்.
ஆமாம்
நிறைய பேர் கேட்குற வண்டின்னு சொல்லலாம். அதுவும் கோயம்புத்தூர் நம்பரில்
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிறாங்க. வண்டி டீசல் வேரியண்ட் முக்கியமாக.
டீசல்.
ஆமாம்,
டீசல்லாம் மைலேஜ் எப்படியும் இருபது கிலோமீட்டர் அப்போ எடுக்கலாம்.
கிடைக்கும். இன்ஜினு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே,
டொயோட்டா பொறுத்தளவு சொல்லவே வேண்டாம்.
இதுக்கு மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் எவ்வளோண்ணா கிடைக்கும்? ஃபைனான்ஸ்
இதுக்கு நாலரை லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஃபைனான்ஸ் எவ்வளோண்ணா கிடைக்கும்னு சொன்னீங்க?
நாலு ஐம்பது வரை ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தால்.
ஃபைனான்ஸே வாங்கிக்கலாம். ஓகே, டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏசி.
ரெண்டு ரெண்டு ஏர் பேக்கு, ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்,
ஏசி நாங்கள் தான் இப்போ தான் சர்வீஸ் பண்ணோம்.
Super super.
AC filter முத கொண்டு மாற்றியாச்சு. ஏசியில் எந்த ஒரு கஸ்டமர் எடுக்கிற கஸ்டமர் எந்த ஒரு வேலையும் இதில் ஏசியில் கிடையாது. வண்டி சிம்பிளாக ஆயில் சேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சு ஓட்டலாம்.
அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற இப்போ ரேட் என்ன கோட் பண்ண போகிறோம்?
வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
இப்போ பெஸ்ட் ரேட்டாக இருக்கணும்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
அதுவும் நெகோஷியபிள் இல்லை.
நெகோசியபிள் தான், நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். நாலரை லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும் இந்த வண்டிக்கு?
நாலரை ரூபா வரை வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா.
இது நாலரை லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் கிடைக்கிறதுனால ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், உங்களை எட்டியாஸ் எடுத்துக்கலாம். டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டி இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டி சொன்ன மாதிரி குவாலிட்டியாக இருக்கும்.
Don't miss it. வண்டியை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டா ஐ டுவெண்ட்டியில் இவ்வளோ குவாலிட்டியாக நான் வந்து ஒரு வண்டி இப்போ தான் பார்க்குறேன். அஸ்டா வேற நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு model, Coimbatore number.
Coimbatore number
ஆமாம், இது இப்போ ஃபேன்சி நம்பர் தான், டபுள் த்ரீ டபுள் டூ.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ஏர் பேக் வந்துடும், அஸ்டா டைப்பு.
ஸ்டீரிங் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏசி எல்லாமே வரக்கூடிய டைப் தான்.
ஆமாம் ஆமாம்,
உள்ள இன்டீரியர் சீட் கவர்லாம் நீங்கள் போட்டதா கஸ்டமர் போட்டிருந்தாங்களாண்ணா?
கஸ்டமர் போட்டதான். ஏசிலாம் automatic climate control A C, A C cooler எல்லாமே நாங்கள் இப்போ தான் மாற்றிருக்கோம்.
super, எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கு. சூப்பர்.
ஒம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கு ஏசிக்கு மட்டும்.
ஏசி நல்லா இருந்துச்சு. இந்த வண்டி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
ஏசி ஏசி சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோ சொல்ல போகிறோம், எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்கலாம், ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும்?
மேகனா வச்சுக்கிட்டு நாலு பவர் விண்டோ மட்டும்தான் வரும். A C, power window, power steering மட்டும் தான் வரும். வேறு எந்த ஆப்ஷனும் வராது. ரெண்டாயிரத்தி பத்து வச்சுக்கிட்டே ரெண்டரை லட்ச ரூபா இருக்காங்க.
கண்டிப்பாக.
நம்ம பன்னிரெண்டு மாடல், ஏர் பேக்கு, ஸ்டீரிங்கில் volume control, automatic climate control, A C முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸு ஒன்றரை லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸு ஒன்றரை லட்ச ரூபா வரை வாங்கி கொடுத்துடலாம்.
ஓ, ஃபைனான்ஸும் ஒன்றரை லட்ச ரூபா கிடைக்கும்.
சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், டீசல் வண்டி எடுத்துக்கலாம். மைலேஜ் இருபது கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும்.
வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஐ டுவெண்ட்டி வேணும்னா ஒரு குவாலிட்டியான ஐ டுவெண்ட்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த ஆஃபர் டைமில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெஸ்ட்டு ரேட்டுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து ஸ்விஃப்ட்டு
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறு ட்ரிபிள் நைன் ஃபைவ்
ஆமாம், Swift diesel variant, silver colour, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
colour silver, A C power steering power window எல்லாமே வந்து வந்துடும். ரிமோட் கீ வந்துடும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி வந்துருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸ்விஃப்ட் நிறைய பேர் அதான் வண்டி போனதுக்கு அப்புறம் ஸ்விஃப்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க.
கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
இதுக்கு நம்ம எவ்வளோண்ணா கோட் பண்ண போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம்.
எழுபத்தாயிரம் ரூபா, ரெண்டு ஓனர் தான். இதுக்கு ஃபினான்ஸு நாலு லட்ச ரூபா வரை வாங்கிக்கலாம்.
இப்போ ஃபினான்ஸே நாலு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
நாலு லட்ச ரூபா வரை வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன். சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும். டீசல் வண்டி உங்களுக்கு எழுபது எண்பது பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்து பார்க்குற வண்டி ஸ்கோடா ரேபிட், ஒரே ஓனர் வண்டி, single owner,
ஆமாம், single owner, single owner, ரெண்டாயிரத்தி பதினாலு model, diesel variant.
ambition type,
ஆமாம், ரெண்டு மைலேஜ் எல்லாம் கிடைக்கும்.
டீசல். இதுவுமே மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
பதினெட்டுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். செடான் டைப்பு
இது இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கு. இந்த வண்டியிலுமே A C power steering power window எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் இந்த ஸ்டீரிங்லாம் இப்போ அந்த லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய அந்த ஸ்கோடாவோட அந்த Okay okay seat Covers ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க.
எல்லா ஆப்ஷன். ஆமாம், ஏர் பேக்கு, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். volume control. ஆமாம்,
ஏசி இதில் என்ன ஏசி ஆட்டோமேட்டிக்காக வருமா?
மேனுவல் தான் வரும். ஏசி சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆல்ரெடி எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கோடா அப்படின்னாலே jeya maruthi தான்.
ஆ
மேக்ஸிமம் ஸ்கோடா வண்டிகள் எல்லாமே வாங்கணும்னா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக.
அதுவும் நீங்கள் எப்படி பார்த்து எடுத்துகிட்டு வரீங்க? ஸ்கோடா பொறுத்தளவுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க ஸ்கோடாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கோடாவோட கண்டிஷன்ஸ் எப்படிலாம் நீங்கள் பார்த்து எடுக்கிறீங்க?
ப்ரீமியம் கார் மேலே எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் ப்ரீமியம் கார்னாலே எனக்கு எடுக்கிற மாதிரி தான் எடுப்பேன்.
ஓகே,
எல்லாமே அந்த மாதிரி தான் எடுப்பேன். லாராவை பார்த்தீங்கன்னா லாரா ரொம்ப பிடிக்கும்.
மேக்ஸிமம் செக் பண்ணி தான் எடுப்பீங்க.
லாரா நம்ம நிறையா வண்டி கொடுத்துருக்கோம். குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் தான் அதில் கை வைப்போம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்தலாம். நல்லா ப்ரொஃபைல் இருந்தால் மூணு லட்ச ரூபா கூட வாங்கி கொடுத்தலாம்.
அவ்வளோ வரைக்கும் வாங்கிக்கலாம்.
மூணு லட்ச ரூபா வரைக்கும் கூட ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்தலாம். ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, மிஸ் பண்ணிடுறாங்க.
இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக கால் பண்ணுங்க. ஏன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து ரெண்டு வண்டி வால்ஸ்வாகன் ஜெட்டால ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் Jetta Jetta top model, T N அறுபத்தேழு நம்பர்,
ரெண்டாயிரத்தி பத்து டிஎன் அறுபத்தேழு, ஓனர்னா
விருதுநகர் நம்பர் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. டீசல் வேரியண்ட்டு.
டீசல் முக்கியமா.
ஆமாம், டீசல் வேரியண்ட்டு.
பதினாறு கிலோமீட்டருக்கு மேலே பதினெட்டு கிலோமீட்டர் வரை இந்த வண்டி எதிர்பார்க்கலாம்.
ஆனால் இருபது கிலோமீட்டர் கிடைக்குமாங்களா? அதெல்லாம் பொய்யா போகும் மேக்ஸிமம்.
நம்ம உண்மையை சொல்லிடுவோம். ரெண்டு கிலோமீட்டர் கம்மியாக சொல்லிட்டா ஒரு இல்லை.
கண்டிப்பா இல்லை, அதுக்கு மேலே கிடைச்சா அவங்களோட லக்கு. அதனால நமக்கு என்னைக்கு கம்மியாக சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமாம், லாக்கு ஏசி எல்லாமே சூப்பராக ஒர்க்கிங்கில் இருக்குது.
வண்டி ஆனால் பாடி குவாலிட்டி இப்போ வரதெல்லாம் என்ன வண்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், ப்ரீமியம் காரு, உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் தான்.
ஐம்பத்தாயிரம் ரூபா தான். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் கார் தேர்வு பண்ணவங்க வந்து பார்த்துக்கோங்க.
ஸோ வண்டி வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் இந்த வண்டிகளுக்கு எல்லாமே ஃபைனான்ஸ் கூட வந்து கிடைக்குமா?
லோ மாடலுக்கு கிடைக்கிற கொஞ்சம் சங்கடம் தான். ஆனால் கிடைக்கும்.
ஆனால் நமக்கு
ஒரு ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா வரை பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுவுமே பண்ணிக்கலாம். அடுத்த ஜெட்டா
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். அது பத்து மாடல், இது பதினொன்று மாடல்.
பதினொன்று மாடல்
இந்த கலரே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வண்டி. இந்த மாதிரி டைப் ஆஃப் வண்டிகள் எல்லாமே நான் நிறைய இடத்துல வீடியோ எடுக்கிற இடத்துல பார்த்துருந்தேன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட வந்து இந்த வால்ஸ்வாகன் இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த லுக்கு வேற மாதிரி இருக்கு.
குவாலிட்டியாக இன்டீரியர் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க,
இந்த இன்டீரியர் விருப்பப்பட்டு தான் வண்டி எடுத்தோம். வண்டி சூப்பராக இருக்குது.
உள்ள அப்படியே இன்டீரியர் அப்படியே காமிச்சிருங்க. பேக் சைடு வாங்க, அப்படியே சீட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன் தான்.
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும்.
Okay super.
Air bag வந்துடும். வண்டி டீசல் வேரியண்ட்டு.
இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம் ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா வரும், ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கூட ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்து ரெனால்ட் பிலியன்ஸ்.
ரெனால்ட்டில் Fluence top model, button start எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். டீசல் வேரியண்ட்டு, ஸ்மார்ட் கீ வந்துடும்.
இந்த மாதிரி கீ, ஸ்மார்ட் கீ வரும். ஸோ ஏடிஎம் மாதிரி நம்ம அப்படியே புஷ் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணோம்.
டிஎன் ஐம்பத்தஞ்சு மதுரை நம்பர்.
பதினாறு பதினேழு நல்ல நம்பர்.
ஆமாம், பதினாறு பதினேழு ஏர் நம்பர்,
இந்த வண்டியிலையுமே நானும் குவாலிட்டி உங்கள்கிட்ட கொஞ்சம் ஓரளவு அட்ராக்ஷனான குவாலிட்டியை இந்த வண்டியில் பார்க்குறேன். இந்த வண்டியுமே ஒரு ஃபுல் ஆப்ஷன், எல்லா ஆப்ஷனோட இருக்குது.
டாப் மாடல்
உள்ள இன்ட்ரிலாம் பாருங்கள், அப்படியே லாக் எடுத்துடலாம்.
பாருங்க.
இன்டீரியரை பாருங்கள், A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பரில் வண்டி இறங்கி டிசம்பரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
உங்களுக்கு இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டரை லட்ச ரூபா இருந்து மூணு லட்ச ரூபா வரை கூட ஃபினான்ஸ் இதுக்கு பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும்?
ரெண்டரை லட்சம் டு மூணு லட்சம் வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். ஃபினான்ஸும் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேலே ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
Super super. இப்போது நான் இன்னொரு விஷயம், வீடியோவோட எண்டு பார்ட்டுக்கு வந்து வந்திருக்கோம்.
ஆ
ரேட் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு நம்ம ரீசனபிளாக சொல்லியிருக்கோம். இது இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ்ல இருந்து வந்தால், அவங்க நேரில் வந்தால் எந்த அளவுக்கு நம்மளால கம்மி பண்ணி கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக நம்ம மற்ற டீலரோட கம்மியாக சொல்லணுங்கிறக்காண்டி தான் ஒரு ஃபில்டர் பண்ணி தான் நம்ம கம்மியாக தான் சொல்கிறோம். இதில் என்னால் முடிஞ்ச அளவு நம்ம ஏதாவது சின்ன அமௌண்ட் என்னால் கம்மி பண்ணி கொடுக்கலாம். அதுக்காண்டி ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் குறைச்சி கேட்காங்க, அவ்வளோ என்னால் முடியாது.
ஏன்னா நம்ம குவாலிட்டி, வண்டி குவாலிட்டி எப்படி இருக்கும், நீங்கள் இதேமாதிரி வண்டியும் பாருங்கள். ரெண்டு மூணு வண்டியை செக் பண்ணி பாருங்கள். ஒருத்தங்கிட்ட வண்டி சுமாராக இருக்கும், ரேட்டு கம்மியாக சொல்லியிருப்பாங்க. ஒருத்தங்கிட்ட வண்டி குவாலிட்டியாக இருக்கும், அதுக்கு தகுந்தாலும் சொல்லியிருப்பாங்க. மார் நீங்கள் வண்டியை பார்த்தா தான் ஐடியா பண்ண முடியும். மாடலை மட்டும் வச்சு நீங்கள் ஃபோன்லேயே ரேட்டு கேட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வண்டியை வந்து நேரில் பாருங்கள்.
கண்டிப்பா.
நம்மகிட்ட இருக்க வண்டிக்கு இன்னொரு கடையில் அதே மாதிரி இதே வண்டி எப்படி இருக்கு என்னன்னு பாருங்கள். மார்க்கெட்டை பார்த்துட்டு நம்மகிட்ட வந்து பேசி பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும்.
அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்து மேக்சிமம் இந்த ஸ்கோடா, வால்ஸ்வாகன், ரெனால்ட் இந்த மாதிரியான கம்பி கம்பெனிகளோட வண்டிகளை வந்து நிறைய பேர் வந்து அதை தொடவே வந்து யோசிப்பாங்க.
ஆ
எல்லாருமே மாருதி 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. மாருதிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படி ஏன் வந்து எல்லாரும் இப்படி சொல்றாங்க? நீங்க இந்த விஷயங்கள் வந்து இந்த வண்டியில ஏன் கவர் பண்றீங்க?
எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மாருதியை பொறுத்தளவு வந்துன்னா மெயின்டெனன்ஸ் ரேட்டு காசு பொருளோட ரேட்டு கம்மி. ஆனால் ஒர்க் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தடவை ஒர்க் பண்ணுறதுக்கும் அது ஒரு தடவை ஒர்க் பண்ணுறதுக்குள்ள செலவும் தான் ஈக்குவலாக தான் இருக்கும்.
பொருளோட ரேட் கம்மி. ஓகே,
ஆனால் அதில் போயிட்டு சொகுசு காரில் ப்ரீமியம் காரில் போயிட்டு திரும்ப ஒரு ஷிஃப்ட்டை ஓட்டணும்னா ஓட்டவே முடியாது. அதில் சொகுசும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
கண்டிப்பா முடியாது.
மைலேஜ் கிடைக்கும், ரேட்டு கம்மி, அந்த ஒன்று தான்.
அதான்.
சேஃப்டி ஃபீச்சர் முதற்கொண்டு இருக்காது. ப்ரீமியம் காரில் போனீங்களா சேஃப்டியாக இருக்கும்.
ஆனா இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதைத்தான் நாங்களும் வந்து நிறைய வீடியோல நானுமே நிறைய வீடியோங்களை வந்து மென்ஷன் பண்றேன். ஏன்னா ஸ்கோடா, வால்ஸ்வாகன் இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடி குவாலிட்டி, பில்ட் குவாலிட்டியில இருந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து நிறைய பேர் இப்போ வந்து அப்டேட்டா மாற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம மாருதி பிராண்ட்ல வண்டி எடுக்கிறவங்க போது மேக்ஸிமம் ஒரு மந்த், அதாவது இயர்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சர்வீஸ் போகுது அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு ஒன் சர்வீஸ்ல முடிஞ்சிடும். நீங்க ஸ்பேர் மாதிரி சொன்ன மாதிரி ஸ்பேரோட காஸ்ட் வந்து அதிகமா இருக்கும். ஆனா அவ்வளவு ஈஸியா அந்த ஸ்பேர் வந்து போகாது. அது போச்சுன்னா நம்ம வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
நிறைய மெக்கானிக்கிட்ட கேட்டு பாருங்க. ஸ்கோடா ஆகட்டும் செட்டா அந்த இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வண்டிக்கு செலவே வராதுன்னு சொல்லி மெக்கானிக் சொல்லுவாங்க. ஒரு நாசில் போயிருக்குன்னு சொன்னால் கூட அவர் போயிருக்க வாய்ப்பே கிடையாது, வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் தான், சின்ன கம்ப்ளைண்ட் தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் மெக்கானிக் ரெண்டு மூணு பேர் சொல்ல கேட்டிருக்கேன்.
ஓகே,
இந்த வண்டியில் அவ்வளோ சீக்கிரத்தில் கம்ப்ளைண்ட் வரான்னு சொல்லுவாங்க. கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் எந்த வண்டியாக இருந்தாலும்.
எனக்கு அந்த மாதிரி வண்டி எடுக்கணும், இவங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த மாதிரி வண்டி மேல எனக்கு ஐடியா இருக்கு. ஆனா அந்த வண்டி நான் அப்படி ஒரு வண்டியில போய் செகண்ட் ஹேண்ட் வண்டியில போய் மாட்டிக்கிறோன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன ஒரு டேக்லைன் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அவங்க வந்து பார்த்து பார்த்து எடுத்துட்டு வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரெக்டா கரெக்டா சொல்லியிருக்கேனா? அதனால நீங்க அவங்கள நம்பி அந்த வண்டிகள் எல்லாமே துணிஞ்சு எடுக்கலாம். அந்த மேக்சிமம் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து எடுத்துட்டு வராங்க. நீங்க அடிஷ்னலா இல்ல உங்களுக்கு தெரியலனாலும் ஒரு மெக்கானிக்கனாலும் தரவா செக் பண்ணி எடுத்துக்கோங்க தாராளமா. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் சொல்லி நம்புறேன். இருக்கும்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல சூப்பரான அப்டேட் ரிவ்யூ சந்திப்போம். ஆனா பாய் சொல்லிடலாம்.
அனைவருக்கும் இன்னொரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.